அடியார்களே, ஆரணி அருகில் நரியம்பேட்டை கிராமத்திலிருந்து சுப்பிரமணியன் ஐயா பதிவு செய்கின்றேன். 2 வருடத்திற்கு முன்பாக MJF line engineer திரு மதியழகன் மாவட்ட ஆளுநர் 324 ஐ ஐயாவையும் ஆரணி லயன்ஸ் கிளப் மாவட்ட தலைவர் ஐயன் சந்திரசேகர் ஐயாவையும் சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. கண்தானத்தின் அவசியத்தை, சிறப்பை இவர்கள் மூலமாக தெரிந்து கொண்டேன். அந்த நேரத்தில் ஊரில் எனது அண்ணன் இறந்துவிட்டார். அவரது கண்களை தானமாக அளித்தோம். ஆரணி லயன்ஸ் கிளப் எஸ் சந்திரசேகர் ஐயா அவர்கள் வந்து கண்தானத்தை பெற்று சென்றார். அதற்கான சர்டிஃபிகேட்டும் கொடுத்து சென்றார்கள். சில மாதங்களில் எனது அண்ணி இறந்துவிட்டார். அவரது கண்களையும் தானம் செய்தோம். அதற்கான சர்டிஃபிகேட்டும் கொடுத்துள்ளார்கள். மாமண்டூரில் எனது உறவினர் தாயார் இறந்த பொழுதும் கண்தானம் செய்தோம். அப்பொழுதும் கண்தானம் பெற்று சர்டிஃபிகேட் கொடுத்துள்ளார்கள். மேல்மலையனூரில் எனது நண்பரின் தந்தையார் கண்களை தானமாக அளித்தோம். அதன் பிறகு சென்னை போரூரில் எனது பக்கத்து வீட்டுக்காரர் இறந்தபோது கண்களை தானமாக அளித்தோம். அதற்கான சர்டிஃபிகேட்டும் கொடுத்துள்ளார்கள். மக்களுக்கு கண்தான விழிப்புணர்வு தெரிய வேண்டுமென்று 10,000 ரூபாய் செலவு செய்து கண்தானம் செய்ததை கலர் பிரிண்ட் எடுத்து சென்னை போரூர் அருகில் ஐயப்பந்தாங்கல், காட்டுப்பாக்கம், மௌலிவாக்கம் போன்ற சுடுகாடுகளுக்கு சென்று, சிவன் ஆலயங்களுக்கு சென்று அங்குள்ள மக்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து வந்தேன். இப்பொழுது பலர் கண்தானம் செய்து வருகிறார்கள். மகிழ்ச்சியாக உள்ளது. 24 மணி நேரமும் கண்தானத்திற்கு தேவையான உதவிகளை ஐயா எஸ் மதியழகன் ஐயாவும் எஸ் சந்திரசேகர் ஐயாவும் எனக்கு உதவி செய்து வருகிறார்கள். அவர்கள் இருவர்களையும் அடியேன் சிரம் தாழ்த்தி நன்றி சொல்கின்றேன். அடியார்கள் அனைவரும் இறந்தவர் கண்களை வீணாக்காமல் கண்டிப்பாக கண்களை தானமாக செய்யுங்கள். பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வை கிடைத்து அவர்களும் நம்மை போல் வாழட்டும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.